ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்றாவது விடிவு காலம் வரும் என்று ஒவ்வொரு விடியலையும் எதிர்நோக்கி காத்திருக்கும் என் குழந்தைக்கு உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்ற செய்தியை இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை நான் இன்று ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். பாதியில் விட்டு சென்றால் அனைத்துமே பாதியில் தானே நின்று கொண்டிருக்கும். எந்த காரியத்தை கையெடுத்தாலும் அதை முழுமையடைய வைக்க வேண்டாமா? அதுபோலத்தான் உன் அப்பாவின் வாழ்க்கையும் முழுமையாக நீ கேட்டால்தான் முழு பலனையும் உன்னால் பெற முடியும். பாதியில் விட்டு சென்று விடாதே. இதையும் இன்றைக்காவது முழுமையாக கேட்டு முழு பலனையும் அடைந்து நல்ல காரியங்களுக்காக காத்திருக்கும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்ற வார்த்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தி வைத்திருக்கின்றேன். அதை உன் செவிகளால் நீ கேட்க வேண்டும். அப்போதுதான் அது பலிக்கும். என் அன்பு குழந்தையே, நாளை நான் வரத்தான் போகின்றேன். ஆனால் நாளை உன் வீட்டிற்கு அல்ல, வேறு ஒருவர் வீட்டிற்கு நான் செல்லப் போகின்றேன். அதை உன்னிடத்தில் சொல்லிவிட்டு செல்லலாம் என்பதற்காகத்தான் வந்தேன். உன் அப்பா என்ன ஒரு முடிவெடுத்தாலும், எந்த ஒரு வாக்கு உனக்கு கொடுத்தாலும், எந்த ஒரு சொல் என் வாயிலிருந்து வந்திருந்தாலும் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும் என்று உனக்கு தெரியும். அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்ட என் குழந்தைக்கு உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு தெரியும். வருமானம் என்பது கையில் வந்தாலும் வரும் வழியில் தெரியாமல் அது சென்று விடுகிறது. ஒரு ரூபாய்க்கு கூட எடுத்து வைக்க முடியாமல் நீ திண்டாட்டத்தில் திண்டாடி வருகிறாய். யாரிடம் கையேந்தி கடன் பெறலாம் என்று யாரையாவது தேடினாலும் தருகிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தாலும் அவர்கள் மறையும் இடம் தெரியாமல் மறைந்து போகிறார்கள். உதவிக்கு யாராவது வரமாட்டார்களா, யாரிடம் கேட்பது என்று உன் அலைபேசியில் இருக்கும் எண்ணை தேடினாலும் அலைபேசியில் எத்தனை எண்கள் இருந்தாலும் அதில் உனக்கு உதவிகரம் நீட்ட ஒருவரும் இல்லை என்ற வருத்தமும் இருக்கிறது. உதவி என்று கேட்டால் நழுவி ஓடி விடுவார்கள். அதன் பிறகு சாதாரணமாக உன்னிடத்தில் பேசுவதற்கு கூட அவர்கள் ஆயத்தமாக மாட்டார்கள். எங்கே மீண்டும் இவை பணம் கேட்டு விடுவாளோ, உதவி கேட்டு விடுவாளோ என்று உன்னை விட்டு ஒதுக்கி விடத்தான் பார்ப்பார்கள். அலைபேசியில் எத்தனை எண்கள் இருந்து என்ன பயன்? உன்னை சுற்றியிருக்கும் உறவுகள் 1000 பேர் இருந்து என்ன பயன்? நட்பு நட்பு என்று சொல்லிக்கொண்டு உன்னை ஒட்டி உறவாடி உன் கையில் இருக்கும் பணத்தை செலவு செய்யும் நட்புகளிடமிருந்து என்ன பயன்? எப்போது உன் கையில் இருந்தால்தான் உனக்கு உதவி. நீ நன்றாக இருந்தால்தான் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்ற இடத்திற்கு இப்போது நீ வந்துவிட்டாய். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் நீ யோசித்துப் பார். கஷ்டம் கவலை என்று நின்ற இடத்தில் நின்று விடாதே. இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வா. நீ நின்ற இடத்தில் நின்றுவிட்டால் எங்கே 1000 கரங்கள் இருக்கிறது.
கரம் கட்டி அதை கொண்டாட அதற்கு இடம் கொடுக்கலாமா? நீ எப்பொழுதும் சுறுசுறுப்பாக பலனோடு என்னை அருகில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நடத்து, உன் கடமையை செய். அதில் அதிக பலனை இனிமேல் நீ அனுபவிப்பாய். உன்னுடைய கையில் இருக்கும் உன் தொழில் உன் நல்லபடியாக நடக்கப் போகிறது. ஏன் உன் வீட்டில் வேண்டாத காரியங்கள் நடக்கிறது, தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது, சண்டையும் சச்சரவுமாக இருக்கிறது, உனக்கு பிடித்த உறவு உன்னை விட்டு விலகி நிற்கிறது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வருகிறது தெரியுமா? உனக்கு அதை சரி செய்யத்தான் நான் அவள் வீட்டுக்கு செல்லப் போகிறேன். நாளை உன் வீட்டிற்கு நான் வராவிட்டாலும் என்றும் என் எண்ணம் முழுக்க உன் வீட்டிற்குள் தான் இருக்கும். ஆனால் நாளை நாள் நான் அவள் வீட்டுக்கு போகவில்லை என்றால் உன் வாழ்க்கை முழுவதும் அழிந்துவிடும். அந்த காரணத்திற்காக நாளை அவள் வீட்டுக்கு நான் சென்று உன்னை அழிக்கும் எண்ணத்தை அழித்து அவள் செய்த செய்வினையை அவளுக்கு திருப்பி அவள் செய்த அக்கிரம காரியங்களை உங்களை அவளுக்கு கொடுத்து, அவள் கொடுத்த வலியை அவளுக்கு கொடுத்து, அவளுக்கு கொடுத்த நஷ்டத்தை அவளுக்கு கொடுத்து அவள் ஏற்பட வேண்டும் என்ற பிரிவை அவளுக்கு கொடுத்து, இது எல்லாம் நடந்தால் இப்படித்தான் மனம் வலிக்கும், இப்படித்தான் ரணகலகமாக மாறும் என்று அவளுக்கு அனுபவித்து காட்டப் போகிறேன். நான் அங்கே அவளுக்கு ஒவ்வொரு காரியமாக நடக்க நடக்க நீ எதில் எல்லாம் தோல்வியுற்றாயோ, எதில் எல்லாம் பாடுகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றாயோ, எதில் நஷ்டம் அடைந்தாயோ, யார் உன்னை விட்டு பிரிந்தார்களோ, எது வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றாயோ, எது வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயோ, எது தடைப்பட்டு போன காரியம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றாயோ, கைகளில் என்ன இல்லை என்று வருத்தப்படுகின்றாயோ, அத்தனையும் ஒன்றன் பின் ஒன்றாக நாளை நடக்கும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.